ஏழரசி ஓவியமே உள்ள எனக்கு வாஜ சித்திரமே சித்திரத்தை நம்பி எல்லோ நானு முத்திரையே பதிச்ச புள்ளே.
ஏ ஒரே தன்னே நானே நன்னானே தானே நானே நன்னா தானே நானே நன்னானே தானே நானே நன்னா.
ஒரே சால நல்ல கண்டு வாடி உள்ள சந்த பேட்ட தாண்டி வாடி ஓட நல்ல தாண்டி வாடி உள்ள ஒட்டு மையா சேர்ந்திருப்போம்.
கொடே வானத்தில மீன் இருக்க உள்ள கோவையில நீ இருக்க திருப்பதியிலே நான் இருக்க உள்ள தேருவது எந்த காலம்?
ஒரே நண்டு காலே குழம்பு இருக்கு உள்ள நடுவர புள்ள போறவரோ எந்த காலே அழக பார்த்து உள்ள நாங்க லட்சம் பேரே.
ஆஹா.
செப்புல தான் எழுதி மச்சான் செவத்த மச்சான் பேரெழுதி பம்புல தான் தாலி கட்டி ரசா வாழுவதே எந்த காலம்.
ஒரே சென்னி மலை சிவன் மலை உள்ள பழனி மலையும் சுத்தி வந்த சுத்தி வந்த காரணமே என்ன? உன்னைத்தானே மனமூடித்த.
ஒரே ஆசையிலே நீ வளர்த்த புள்ள அக்கறையிலே மேய விட்ட பாவி புள்ள என்ன சொன்னாலும் வந்துருச்சே வச்ச கிளி.
அப்படியா? ஐயோ ஒரே கருப்பு வண்ண பொட்டு வச்சு மாமா கருதறிக்க போனேன் நானு.
ஏ ஏ
கருப்பு பொட்டு மின்ன மின்ன எனக்கு கருதறிக்க இஷ்டம் இல்லை.
ஒரே விட்டாரோ ரெண்டாடிக்கு மாமா விறகோடிக்க போறவரே விட்டாரோ விறகு மேல உள்ள நினப்பு பூரா யாரு மேல?
ஒரே ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி உள்ள அதுல ஒரே கூட்டு வண்டி கூட்டு வண்டி உள்ளே இருந்து உள்ள நீட்டி கை மறந்து.
கொடே மாங்க புடிச்ச வண்டி அது மதுரை கிட்ட போகும் வண்டி. மாங்க வேலையாக கிண்டி உனக்கு பாட்டல் செஞ்சே போடுறேண்டி.
ஒரே செவ்வாதோஷம் இருக்கு தென்ன உள்ள தேங்காரெல்லாம் ஒதுக்கி வச்சா உனக்கு எனக்கும் பொருத்தமென்னு மங்கி எழுதி வச்சா பிரம்மதேவனே.
ஒரே பச்சை கல்லோ மூக்குத்தி ஆந்தாயே பட்டு புடவையும் வாங்கி மாமனோட வீட்டுக்கு தந்தையே ஒரு வரியாவுள்ளே.
ஒத்த கொம்பு மயில காலதது ஒத்த காது வளைஞ்ச கால ஓடப்பட்டி காரி காலதது உழவுல தான் சண்டி கால.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
கும்மியாட்டத்தில் மட்டும்தான் அப்பாவும் மகனும் பாடக்கூடிய நிகழ்வாக எங்களது பவளக்கொடி குழுவினுடைய பொருளாளர், திருப்பூர் மாவட்டத்தினுடைய பில்டிங் அசோசியேஷனுடைய தலைவர் சுப்பிரமணியன் தான் அறக்கட்டளையுடைய பொருளாளர். அவரும் அவருடைய புதல்வன் வருண் அவர்களும் பாடுகிறார்கள். அவருடைய மனைவி லட்சுமி திலகா அவர்கள் ஆடுகிறார்கள். கும்மியாட்டத்தில் மட்டும்தான் அப்பா மகன் பேரன் என ஆறு வயது முதல் அறுபது வயது முதல் குடும்பமாகவே டூ வீலர்ல கார்ல வருவாங்க. ஒரு சேர எல்லாரும் கும்மி ஆடுவாங்க, வீட்டுக்கு போய் படுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான கலை இந்த கும்மி கலை மட்டும்தான். இங்க அமர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களிடம் நீங்களும் பழக வேண்டும் எனில் பொறுப்பாளர்களிடம் தங்களது பெயர்களை பதிவு செய்து கொண்டு நீங்களும் இந்த கலையை பழகிக் கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.